பாரதியார் பல்கலைக்கழக பாடத்திட்டத்தின் கீழ் முதலாம் ஆண்டு பயிலும் இரண்டாம் பருவ அனைத்து மாணவர்களுக்கும் எனது வணக்கம். நீங்கள் போன பருவத்தில் ஒரு நுழைவாக உங்களுக்கு பாரதியார் பல்கலைக்கழக பாடத்திட்டத்தின் கீழ் சில கவிதைகள், எளிமையான கவிதைகள், கண்ணதாசன் கவிதைகள், வைரமுத்து கவிதைகள் போன்ற சில கவிதைகள், சிறுகதைகள் போன்றவை ஒரு நீங்கள் +2 படித்த பிறகு உங்களுக்கு கல்லூரி பருவத்தில் அடியெடுத்து வைப்பதற்கான ஒரு நுழைவு வாயிலாக அது அமைந்தது. மிக எளிமையான ஒரு பாடத்திட்டம். அடுத்த பருவத்தின் பாடத்திட்டமாக ஒரு அறிமுகமாக இந்த காணொளி உங்களுக்கு அமையும். அடுத்த பருவத்தில் நீங்கள் என்னென்ன பாடத்திட்டங்களை கற்க இருக்கிறீர்கள், அதனுடைய ஒரு முகவுரை என்ன, அதனுடைய ஒரு வரலாறு என்ன, அது எப்படி தோன்றி இருக்கிறது, ஏன் இதற்கு இந்த பெயர்கள் வைக்கப்பட்டிருக்கிறது என்பது போன்ற சில ஒரு அறிமுக உரையாக மட்டுமே இந்த காணொளி அமைய இருக்கிறது. நீங்கள் பள்ளி பருவத்திலேயே படித்திருப்பீர்கள். சங்கங்கள் வைத்து தமிழ் வளர்த்தார்கள், முச்சங்கங்கள் இருந்தது, சேர சோழ பாண்டியர்கள் ஆட்சி செய்தார்கள், அதனுடைய ஒரு வரலாறு. அதாவது சங்ககால இலக்கியங்கள் அப்படின்னு பார்க்கும்போது, சங்க காலங்கள் அப்படின்னு சொல்லும்போதே நம்ம மூவேந்தர்கள் ஆட்சி செய்ததாக, தமிழகத்தை மூவேந்தர்கள் ஆட்சி செய்திருக்கிறார்கள். அந்த மூவேந்தர்கள் அல்லாமல் பல குறு மன்னர்கள், சிறு மன்னர்கள், பாரி, ஓரி போன்ற கடையேழு வள்ளல்கள், இவங்க எல்லாமே ஒரு சிற்று அரசர்களாக கருதப்படுகிறார்கள். அந்த அரசர்களை அவர்களை அப்படி அழைக்கப்படவில்லை. சேர சோழ பாண்டியர்கள் ஆகிய இந்த மூவரை மட்டுமே மூவேந்தர்கள் அப்படின்னு அழைக்கப்பட்டு வந்தார்கள். அவர்கள் தமிழுக்கு ஆற்றிய தொண்டும் தமிழகத்திற்கு அவர்கள் செய்த பணியும் காலம் காலமாக நாம் எண்ணி போற்றக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அப்போ இந்த மூன்று அரசர்கள் வாழ்ந்த காலகட்டங்களில் முச்சங்கங்கள் வைத்து மூன்று சங்கங்கள் இருந்திருக்கு. சங்கம் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சங்கம் என்பது அறிஞர் அறவோர் பலர் கூடி அமைக்கும் ஒரு அமைப்பு. இப்போ இந்த அறிஞர்கள் அனைவரும் ஒரு இடத்தில் கூடி அவர்களுக்கு தேவையான பாடல்களை இயற்றுவது, மற்றவர்கள் முன் அதை நாம் அதை வந்து புகழ்ந்து பாடுவது, அதை அரங்கேற்றம் செய்வது போன்ற பல செயல்களை வந்து இந்த சங்கங்கள் வைத்து மன்னர்கள் புலவர்களை ஆதரித்து வந்திருக்கிறார்கள். இப்போ இந்த சங்கங்கள் வைத்து ஆதரித்து வந்த அந்த காலகட்டத்தில் பல நூல்கள் தோன்றியிருக்கின்றன. அந்த நூல்களில் சில சங்கங்கள், சில நூல்கள் எல்லாமே வந்து இப்போ நாம் குறிப்பிடப்படுகின்ற இந்த சுனாமி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி கடல்கோள் அப்படின்னு சொல்லுவாங்க தமிழில். அந்த கடல்கோள் வந்து இந்த பாடல்கள், இந்த ஓலைச்சுவடிகள் இதெல்லாமே வந்து அழிக்கப்பட்டு இல்லாமல் போய்விட்டது. கடைச்சங்கம் இருந்த அந்த தென்மதுரையில் இருக்கக்கூடிய சில நூல்கள் மட்டும் வைத்து நம்ம அதை வந்து சங்க நூல்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த சங்கம் வைத்ததற்கான சில சான்றுகள் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புறம் நானூறில் பாண்டியன் தலையாலங்கானத்து செருவென்ற நெடுஞ்செழியன் பாடியுள்ள அந்த புறநானூற்று பாடல் வரிகளில் இருக்குது. அதாவது, ஓங்கிய சிறப்பின் உயர்ந்த கேள்வி மாங்குடி மருதன் தலைவனாக உலகமொடு நிலைய பலர் புகழ் சிறப்பின் புலவர் பாடாது வரைக என் நிலவரை. இதுதான் வந்து அந்த புறநானூற்று பாடல். இப்போ இந்த புலவர் பாடாது வரைக என் நிலவரை அப்படிங்கும்போது புலவர்கள் பாடுகின்ற அந்த ஒரு சிறப்பு வந்து அந்த காலகட்டத்தில் இருந்திருக்கிறது. சங்கங்கள் வைத்து தமிழை வளர்த்திருக்கிறார்கள். அதுக்கப்புறம் அந்த சங்க கால இலக்கியங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 8 தொகை 10 பாட்டு, இது வந்து நீங்கள் ஏற்கனவே தெரிந்த பகுதி தான். 8 தொகை 10 பாட்டு. இந்த 8 தொகை 10 பாட்டு நூற்கள் அப்படின்னு அதனுடைய பட்டியல் இட்டு பார்க்கும்போது நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறு நூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு அகம் புறம் என்ற இத்திரத்து 8 தொகை. இந்த நூல், இந்த ஒரு செய்யுள் வந்து உங்களுக்கு 8 தொகை நூற்கள் என்னென்ன அப்படிங்கிறத வந்து அறுதியிட்டு கூறுது. இப்போ இந்த 8 தொகை சங்க இலக்கியங்களுடைய நூல் பாகுபாடு எப்படி இருந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அகம் புறம் அங்கிற அந்த ஒரு பாகுபாட்டு அமைப்பில் இருந்திருக்கு. இந்த அகம் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் வாழுகின்ற வாழ்க்கை, தலைவன் தலைவி, ஒத்த தலைவனும் தலைவியும் வாழுகின்ற அந்த காதல் வாழ்க்கை, கற்பு வாழ்க்கை, அது வந்து ஒரு வரையறைக்கு உட்பட்டு சில விதிமுறைகளுக்கு உட்பட்டு வாழுகின்ற அந்த வாழ்க்கை, காதல் வாழ்க்கை அகம் என்றும், புறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசர்கள், அவர்களுடைய போர், வீரம், கொடை, சிறப்பு போன்ற இவையெல்லாம் கூறுகின்றவை வந்து புறம் அப்படின்னும் அமைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ இந்த 8 தொகை நூற்கள் எல்லாமே வந்து இந்த ஒரு அமைப்பின் கீழே இருக்கக்கூடிய நூற்கள். நற்றிணை முதலாக நம்ம பார்க்கப்படுகின்ற இந்த 8 தொகை நூற்கள் அனைத்துமே வந்து அகம் புறம் இந்த பாகுபாட்டில் கீழே இருக்கக்கூடியது. அப்போ இவர்கள் இந்த காலகட்டத்தில் செய்கின்ற அந்த ஆட்சி அப்படின்னு பார்க்கும்போது சேர சோழ பாண்டியர்கள் தமிழகத்தை சிறப்பாக ஆட்சி செய்து கொண்டு வந்திருக்கிறார்கள். இதற்கப்புறம் பார்த்திங்கன்னா தமிழகத்தில் வந்து சங்கம் மருவிய காலம் அப்படிங்கிற ஒரு காலம் வந்தது.
ஏன் வந்து இந்த சங்கம் மருவிய காலம் ஒரு இருண்ட காலம் அப்படின்னு வந்து தமிழக வரலாற்றில், இலக்கிய வரலாற்றில் இலக்கிய ஆசிரியர்களால் குறிப்பிடப்படுகிறது. இந்த சங்கம் மருவிய காலத்தில் தமிழகத்தினுடைய ஆட்சி முறை எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேர சோழ பாண்டியர்கள் அவர்களுக்குள்ளேயே உட்பூசல் வர ஆரம்பித்தது. சில அரசர்கள் அவர்களுக்குள்ளாகவே பூசல் செய்து போரிட்டு அவர்களுக்குள்ளேயே ஒரு ஒற்றுமை இன்மை அப்படியெல்லாம் இருக்கும்போது வேறு பகுதியிலிருந்து, கர்நாடகம் போன்ற பகுதியிலிருந்து களப்பிரர்கள் அப்படிங்கிறவங்க வந்து தமிழகத்துக்குள்ளே வர ஆரம்பிக்கிறாங்க. இந்த களப்பிரர்கள் யார் அப்படின்னு பழைய ஓலைச்சுவடியில் அப்படியெல்லாம் பார்க்கும்போது கள்வர்கள் அப்படிங்கிறது தான் வந்து, ஏன்னா ஓலைச்சுவடியில் புள்ளி அழுத்தமாக எழுதப்பட முடியாது. அது வந்து சில காரணங்களால் ஆணியினுடைய அந்த தன்மை, அந்த ஓலையினுடைய தன்மை இதெல்லாம் வந்து புள்ளி அழுத்தமாக சில பாடல் வரிகளில் எழுத முடியாது. அப்படி இருக்கும்போது அந்த கள்வர்கள் தான் வந்து இங்கே வந்து களப்பிரர்கள் என்று சொல்கிறார்கள் அப்படின்னு ஒரு வரலாற்று செய்தி இருக்குது. அவர்கள் வந்து என்னன்னா இந்த தமிழகத்தை வந்து சைவத்தையும் வைணவத்தையும் அடிமைப்படுத்தும் விதமாக அவர்களுடைய ஆட்சி இருந்தது. அடிமைப்படுத்துவது அப்படின்னா அவர்களுடைய சமண மதமும் பௌத்த மதமும் தமிழகத்தில் வந்து மிக பரவலாக பரவ ஆரம்பித்தது. அவர்கள் வந்து தமிழுக்கு ரொம்ப முக்கியத்துவம் தரல. பாலி மொழி அப்படிங்கிற அவர்களுடைய அந்த பாலி மொழியை வந்து பரப்புவதற்காகவும் அவர்களுடைய ஆட்சியும் வந்து சமண மதத்தை தழுவியதாகவும் இருந்தது. அப்போ இங்கே காலங்காலமாக நாம் கூறப்பட்டு வருகின்ற இந்த சைவமும் வைணவமும் அடங்கி கொண்டு போகின்ற ஒரு சூழ்நிலை. இப்போ இந்த களப்பிரர்களுக்கு அவர்களுக்கு நம்ம வந்து ஆட்சியினுடைய சிறப்பு, ஏன்னா சங்க காலத்தை வந்து நம்ம ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லும்போது மக்கள் வந்து எந்த ஒரு துன்பத்திற்கும் ஆளாகாமல் அவர்கள் வந்து சீரோடும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் அரசர்களுடைய ஆட்சி வந்து செங்கோல் ஆட்சியாகவும் இருந்தது அப்படின்னெல்லாம் பார்க்கும்போது சங்க காலத்தை வந்து நம்ம ஒரு பொற்காலம் அப்படிங்கிறதான் வந்து அறுதியிட்டு கூறுறாங்க. இப்போ இந்த சங்கம் மருவிய காலத்தை வந்து நம்ம பொற்காலம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த ஒரு காலகட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த சைவ வைணவ அந்த ஒரு அடக்குமுறையும் தமிழ் மொழிக்கு அவர்கள் கொடுக்காத ஒரு முக்கியத்துவம் இதையெல்லாம் வந்து இலக்கிய வரலாற்றில் ஒரு இருண்ட காலம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்போ இந்த சங்கம் மருவிய காலத்தை நம்ம வந்து என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருண்ட காலம், களப்பிரர் காலம். அவர்கள் எந்த மொழிக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள்னா பாலி மொழிக்கு. இந்த காலகட்டத்தில் தோன்றின நூற்கள் தான் வந்து நீதி நூற்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நீதி நூற்கள் எல்லாமே வந்து அந்த அரசர்களுக்கு நீதியை எடுத்து கூறுகின்ற விதமாக அமையப்பட்ட நீதி நூல்களாக கருதப்படுகிறது. இந்த மக்களுக்கு வந்து நீதிகளை எடுத்து ஓதுவதற்காக, அதாவது நம்ம ஒரு காலகட்டத்தில் இப்போ இலக்கியங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சமுதாயத்தினுடைய கால கண்ணாடி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சமுதாயத்தில் இன்றைய நாம் செய்கின்ற அந்த நிகழ்வுகள் இதெல்லாமே வந்து பதிவு செய்யும்போது அது நாளைய ஒரு வரலாறாக மாறுகிறது. இப்போ சமுதாயத்தினுடைய கால கண்ணாடி அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய மக்கள் என்னென்ன வாழ்க்கை வாழுகிறார்கள் அப்படின்னெல்லாம் ஒரு சில ஆண்டுகள் கழித்து நாம் எப்படி அறுதியிட்டு சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இலக்கியங்களை ஆதாரமாக வைத்து கொண்டு தான் மக்களினுடைய வாழ்க்கை முறை, அவர்களுடைய பண்பாடு, பழக்க வழக்கங்கள், அவர்களுடைய உறவு முறை, அவர்களுடைய பயன்பாடுகள், அவர்கள் பயன்படுத்திய பொருட்கள் இதெல்லாமே நம்ம வந்து சில இலக்கியங்களை வைத்து நாம் அறிந்து கொள்ளுகிறது. அதனால்தான் வந்து சமுதாயத்தினுடைய கால கண்ணாடியாக விளங்கக்கூடியவை இந்த இலக்கியங்கள் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இங்கே களப்பிரர்களுக்கு நீதிகளை எடுத்து இயம்புவதற்கு ஒரு சரியான வழி அப்படின்னு பார்க்கும்போது இங்கே இலக்கியங்கள் வந்து அதற்கு மிகவும் துணையாக இருக்கிறது. அப்போ வெறும் நீதி இலக்கியங்கள் மட்டும்தானா அப்போ தோன்றி இருக்கு அப்படின்னா இல்லை, சிலப்பதிகாரம், மணிமேகலை போன்ற இரு பெரும் காப்பியங்கள், இரட்டை காப்பியங்கள் என்று தமிழில் எப்போதும் நாம் குறிப்பிடப்படுகின்ற மிக பெரும் காப்பியங்களாகிய இந்த சிலப்பதிகாரம், மணிமேகலையும் இந்த நீதி நூல் காலத்தில் தான் தோன்றியிருக்கு. இந்த நீதி நூற்கள் வந்து என்னன்னா அறத்தை வந்து மக்களுக்கு அறிவுறுத்தும் விதமாக அமைந்துள்ளது. நாலடி, நான்மணி, நானாற்பது, ஐந்திணை, முப்பால் கடுகம், கோவை, பழமொழி மாமூலம், இந்நிலைய காஞ்சியோடு ஏலாதி என்பவை கைநிலையவாம் கீழ்கணக்கு. இது வந்து நீதி நூற்கள் என்னென்ன அப்படிங்கிறத வந்து குறிப்பிடப்படுகின்றதா இருக்குது. அந்த நீதி நூற்கள் என்னென்னங்கிறத உங்களுக்கு நான் பட்டியலில் கொடுத்துட்றேன். அறம் சார்ந்தது இதில் வந்து 11 நீதி நூற்கள் வந்து குறிப்பிடப்படுது. அதாவது திருக்குறள், நாலடியார் போன்ற அறம் சார்ந்த 11 நீதி நூற்கள் வந்து இதில் குறிப்பிடப்படுகிறது. அதனுடைய பிரிவு முறைன்னு பார்க்கும்போது இங்கேயும் வந்து நம்ம சங்க இலக்கியங்களில் குறிப்பிடப்படுகின்ற அதே பிரிவினை வந்து அகம் புறம் சார்ந்தது அப்படிங்கிற இதுவும் இருக்குது. இந்த புறம் சார்ந்தது அப்படின்னு பார்க்கும்போது அரசனுடைய சிறப்புகள் இதையெல்லாம் வந்து குறிப்பிடுகின்ற இந்த 18 நீதி நூல்கள், அதாவது இந்த 18மே வந்து 18 கீழ்கணக்கு நூல்களாக கருதப்படுகிறது. இந்த 8 தொகை 10 பாட்டு வந்து 18 மேல்கணக்கு நூல்கள் என்று கருதப்படுகிறது. அதாவது 8 தொகை என்று குறிப்பிடுகின்ற அந்த அகம் புறம் சார்ந்த 8 தொகை நூல்களும், 10 பாட்டு என்று குறிப்பிடப்படுகின்ற ஆற்றுப்படை உட்பட, ஆற்றுப்படை அப்படிங்கும்போது ஒரு புலவர் அந்த காலத்தில் வந்து புலவர்களை வந்து அரசர்கள் மிகவும் ஆதரித்து வந்தார்கள். புலவர்களுக்கு அவ்வளோ ஒரு மதிப்பும் மரியாதையும் இருந்தது. அரசர்களை விட புலவர்களுக்கு மிகுந்த செல்வாக்கு இருந்தது அரசர்களிடத்தில். அவர்களை வந்தால் வந்து சரியான முறையில் வரவேற்று அவர்களுக்கு தேவையான பரிசுகளை எல்லாம் கொடுக்கணும், அது பரிசில் வந்து தாமதப்படுத்தாமல் கொடுக்க வேண்டும் என்ற பல புகழ்வும் வந்து புகழ்ச்சி வந்து இந்த புலவர்களுக்கு இருந்திருக்கு. அப்படி ஒரு காலகட்டத்தில் சில புலவர்கள் இப்போ சிறிய பாணனை வைத்து சிறிய யாழை வைத்து வாசிக்கக்கூடிய அந்த பாணன் வந்து இனி ஒரு புலவனுக்கு அரசன்கிட்ட ஆற்றுப்படுத்துவது வந்து ஆற்றுப்படை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த 10 பாட்டினுடைய அந்த வகைமுறை பார்த்திங்கன்னா ஆற்றுப்படை, அகம், புறம் இருக்கு. இங்கே 18 கீழ்கணக்கு நூற்கள் அப்படின்னு வரும்போது அதில் முதல்ல குறிப்பிடப்படுகின்ற 11மே வந்து அறம் சார்ந்ததாக இருக்குது. திருக்குறள், நாலடியார், நான்மணிக்கடிகை இது வந்து அறம் சார்ந்தது.
எப்படின்னா வாழ்க்கை எப்படியெல்லாம் வாழணும், இவை இவை நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையானவையாக இருக்கிறது. இந்தந்த விஷயங்களை இப்போ எப்படி மூலிகைகள், சில திரிகடுகம் போன்ற நூல்கள்லாம் வந்து மூலிகை கருத்துக்கள், அதாவது அந்த சில மூலிகைகள் போன்றவை வந்து நம் உடல் பிணியை நீக்கக்கூடியது, உடலில் ஏற்படுகின்ற அனைத்து பிணியையும் நீக்கி நமக்கு நன்மை செய்யுமோ அதே போல இந்த செய்யுளில் இருக்கக்கூடிய பாடப்பகுதிகள், இந்த செய்யுள் வந்து நமக்கு வாழ்க்கைக்கு தேவையான நன்மையை தரக்கூடியது போன்ற அறம் சார்ந்த கருத்துக்களை எடுத்து இயம்புவதாக முதலில் அமைந்திருக்கின்ற 11 அறக்கருத்துக்கள் இருக்கு. அடுத்தது 6 வந்து அகம் சார்ந்ததாக இருக்குது. அடுத்தது ஒன்றே ஒன்று வந்து புறம் சார்ந்ததாக இருக்குது. இதில் உங்களுக்கு பாடப்பகுதியில் இருக்கக்கூடியது இப்போ நீங்கள் வந்து சங்க இலக்கியங்கள் அதெல்லாமே வந்து போகல இன்னும் நம்ம வந்து சங்க இலக்கியங்களில் சங்கம் மருவிய காலத்தில் இருக்கக்கூடிய அதுக்கப்புறம் வந்து இருக்கக்கூடிய இரண்டாவது பகுதின்னு பார்க்கும்போது பக்தி இலக்கிய காலமாக இருக்கிறது. பக்தி இலக்கிய காலம் இங்கே களப்பிரர்களுடைய ஆட்சியில் சமணமும் பௌத்தமும் தலை தோங்கி இருக்கும்போது எப்படி அடுத்தது பல்லவர் காலத்தில் வந்து பக்தி இயக்க காலமாக, அதாவது ஆழ்வார்கள், நாயன்மார்கள் இவர்களுடைய வருகை எப்படி இருக்குது, அதனுடைய மாற்றம் எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது இந்த சமணர்கள் பின்பற்றிய அந்த ஒரு வழிமுறை எப்படின்னு பார்த்தீங்கன்னா பௌத்த மத கருத்துக்களை தத்துவமாக பரப்புவது அவர்கள் வந்து ஒரு முக்கிய விஷயமாக இருந்தது. அதாவது சமண கருத்துக்களை ஆகட்டும், இப்போ மணிமேகலை எடுத்து பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம் நம்ம குடிமக்கள் காப்பியம், கோவலன் கண்ணகியினுடைய காப்பியம் மிக அழகான காப்பியம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் மணிமேகலை பார்க்கும்போது அது வந்து பௌத்த மதத்தை போதிப்பதற்காக எழுதப்பட்ட ஒரு பௌத்த மத காப்பியம். இப்போ இந்த இடத்துல தத்துவம் வார்த்த கருத்துக்கள் வந்து நிறைய இருக்கு. அப்போ அதை தாண்டி அடுத்த காலகட்டங்களில் பக்தி இயக்க காலமாக பல்லவர் காலகட்டத்தில் வந்து பக்தி இயக்க காலமாக வருகிறது. ஏன் வந்து இந்த சமண பௌத்தத்தை வந்து தள்ளிவிட்டு இந்த பக்தி இலக்கிய காலங்கள் வந்து தலை தோங்கியது, திரும்பவும் வந்து அது வந்து தலையெடுத்தது, திரும்பவும் தமிழகத்தில் இந்த காப்பியங்கள் அதற்காக எழுதப்பட்ட புராணங்கள் போன்றவை வந்து தலை தோங்கியது அப்படின்னு பார்க்கும்போது அங்கே மக்களிடம் மிக எளிமையாக சென்று அடையக்கூடிய ஒரு நாயகன் நாயகி பாவத்தை வந்து பக்தி இலக்கிய காலங்கள் வந்து எடுத்துக்கொண்டு செல்லுகின்றன. இப்போ இந்த நாயகன் நாயகி பாவம் அப்படிங்கும்போது என்னன்னா கடவுளை வந்து தலைவனாகவும் தலைவியாகவும் பாவித்து கடவுளை வந்து நம்மோடு வாழுகின்ற ஒரு தலைவனாகவோ இல்லை கடவுளாகவோ இல்லை நாச்சியார் திருமொழி போன்ற மொழி அடுத்த யூனிட்ல உங்களுக்கு அதெல்லாம் வருது. நாச்சியார் திருமொழி போன்ற பகுதியில் பார்த்திங்கன்னா அந்த பெண் வந்து கடவுளை வந்து கணவனாக அடைய வேண்டும் என்று கடவுளையே தலைவனாக நினைத்து போகக்கூடிய, அப்போது நம்ம வந்து எங்கேயோ வைத்து பார்க்கின்ற ஒரு கடவுள் தத்துவமார்ந்த அந்த கடவுள் வரிகள் வந்து அந்த தத்துவங்களை விளக்குகின்ற அந்த முறை வந்து இறுதியில் அந்த நாயகன் நாயகி பாவத்துக்கு வரும்போது மக்களை சென்று அடைவது மிக எளிமையாக இருந்ததுனால திரும்பவும் வந்து தமிழகத்தில் சைவம் வைணவம் போன்றவை தொடங்கி அதில் இருக்கக்கூடிய பக்தி இலக்கிய பகுதிகளும் வந்து உங்களுக்கு நிறைய பகுதிகள் இருக்குது. முதல் பகுதியாக உங்களுக்கு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்குறளில் அறம், பொருள், இன்பம் அப்படிங்கிற 3 பகுதி இருக்கிறது நாம் அறிந்ததே. அதில் அறத்தில் ஒரு 10 திருக்குறள், அறம், பொருள், இன்பம். பொருளில் காமத்துப்பாலில் இது மூணுலேயும் 10 10 திருக்குறள் இருக்குது. அதுக்கப்புறம் நாலடியார். நாலடியார்னு பார்க்கும்போது திருக்குறள் எப்படி 2 வரிகளில் 2 அடிகளில் அனைத்தையும் உள்ளடக்கி இருக்கும். இப்போ திருக்குறளில் நம்ம வந்து பொருள் எழுதணும் அப்படின்னு சொல்லிச்சுன்னா 2 வரியில் பொருள் சொல்லிட்டு போகலாம், இல்லை பக்கம் பக்கமாக இருந்து சொல்லலாம். அரை மணி நேரம் கூட பேசுவதற்கான திருக்குறள் ஒரு திருக்குறளை எடுத்துக்கொண்டு நாம் பேசுகின்ற வாய்ப்பு இருக்குது. அதே போல் இந்த திருக்குறள் 2 அடியில் சொல்லுகின்ற சில அதே கருத்துக்களை போலவே நாலடியார் 4 அடிகளில் கூறுகின்றது. அது வந்து திருக்குறள் நாலடியார் அந்த பகுதி இருக்குது. நான்மணி கடிகைங்கிறது 4 மணிகளால் ஆகிய அணிகலன்கள். ஒரு பெண்ணிற்கோ ஒரு அலங்காரம் செய்யும் போது எப்படி அலங்கார பொருளாக அது வந்து ஒருத்தங்களுக்கு அழகை சேர்க்கிறதோ அதே போல் இந்த 4 மணிகள், இந்த பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய இந்த 4 வரிகள், இந்த 4 கருத்துக்கள், 4 முக்கியமான விஷயங்கள் நம்மளுடைய வாழ்க்கைக்கு அழகை சேர்க்கும் விதமாக இந்த நான்மணி கடிகைங்கிறது இருக்குது. இதுதான் வந்து உங்களுக்கு முதல் யூனிட்ல இருக்கக்கூடிய 3 முக்கியமான பகுதிகள். இதற்கப்புறம் வந்து நம்ம பக்தி இலக்கியம், இலக்கிய வரலாறு, இலக்கண பகுதி, உரைநடை பகுதின்ட்டு சில பகுதிகளை நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த திருக்குறள், நாலடியார், நான்மணி கடிகை இது மூணும் வந்து அறம் சார்ந்து நீதிநூல் காலத்தில் தோன்றிய ஒரு இலக்கியம். இது ஏன் வந்து நீதி நூல் அப்படின்னு சொல்கிறாங்க, அது ஏன் வந்து தமிழகத்தினுடைய ஆட்சி இப்படி மாறிச்சு, களப்பிரர்கள் உள்ளே வந்ததுனால என்னென்ன செயல்பாடு மாறிச்சு, இதனுடைய சூழ்நிலை ஏன் வந்து நீதிகளாக சொல்லிட்டு இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு சூழ்நிலை, அதனுடைய பின் வரலாறு தெரிவதற்காக அறிமுகமாக அமைக்கப்பட்ட காணொளி தான் இது.